ஹலோ வீவர்ஸ், 16 வருடத்திற்கு பிறகு இன்று சரியாக கும்பாபிஷேகமானது திருச்செந்தூர் murugan கோவில்ல நடந்தபோதுதான் திடீரென்று கழுகானது வந்து அங்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருந்தது. இந்த காட்சிகளை பார்த்த அங்கு இருந்த பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று பக்தி முழக்கத்தோடு பார்த்தீங்கன்னா அங்கு முருகப்பெருமானையும் வழிபாடு செய்துவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. இன்னுமே பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த கழுகு ரூபத்துல முருகப்பெருமானே நேரடியாக நமக்கு காட்சி தந்து இருக்கிறார் என்றெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான அரிதான இந்த கழுகை நான் பார்க்கலங்க அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியும் சொல்லியிருந்தாங்க. எது என்னவாக இருந்தாலுமே இது போன்ற ஒரு நற்செய்தியை காதால நான் கேட்டதே பார்த்தீங்கன்னா எனக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பலருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க. ஆமாங்க, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 16 வருடத்திற்கு பிறகு கோலாகலமாக திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கோவில்ல பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்று முடிந்து இருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. இதுல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷத்தோடு முருகப்பெருமானையும் வழிபாடு செய்து கொண்டார்கள். பலருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரிதான நிகழ்வுல கலந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோங்க. ஒரு சிலருக்கு இந்த ஆசைகள் நிறைவேறிருக்கும், ஒரு சிலருக்கு இந்த ஆசைகள் நிறைவேறாமலும் போயிருக்கலாங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரத்யேகமான நேரடி காட்சிகளை தான் நமக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த காட்சிகளை நீங்க மனம் குளிர உங்களுடைய வீடுகளில் இருந்தவாறே பார்த்துட்டு வாங்க. முருகப்பெருமானுடைய திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த ஒரு குடமுழுக்கு நடக்கக்கூடிய இந்த ஒரு காட்சிகளை பார்க்கும்போது மனதார நீங்க உச்சரித்துக்கோங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். அந்த இடத்திற்கே நேரிலேயே சென்று பார்த்த புண்ணியமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி அளவுக்காவது நிச்சயமாக கிடைக்க கொடுங்க. இதுல துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. அந்த ஒரு பிரத்யேகமான காட்சிகளை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதாங்க அந்த ஒரு அருமையான பிரத்யேகமான காட்சி. அதாவது முருகப்பெருமான் கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகமானது நடத்தப்பட்டு இருக்கு. அந்த ஒரு தண்ணீரானது பார்த்தீங்கன்னா அந்த கலசத்தின் மேல் ஊற்றப்படுகின்ற அந்த ஒரு அருமையான காட்சிகளை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தான் அங்கே இருந்த பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பக்தி கோஷத்தோடு கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்றெல்லாம் தன்னுடைய பக்தியை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தி கொண்டு இருந்தார்கள். இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க.
நிச்சயமாக அந்த முருகனுடைய அருளாசியானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல விண்ணை முட்டக்கூடிய அரோகரா முழக்கத்துடன் குடமுழுக்கு விழாவானது கோலாகலமாக நடைபெற்று இருந்ததுங்க. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்திலையும் நீங்க பார்த்திருப்பீங்க. பக்தர்கள் வெள்ளத்திற்கு நடுவே திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு விழாவானது 16 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. கடந்த 1ஆம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் நடந்து முடிந்த நிலையில இன்று கும்பாபிஷேக நிகழ்வானது நடைபெற்று வந்தது. விழாவிற்காக 8000 சதுர அடியில 76 ஓம குண்டங்களுடன் பிரம்மாண்ட யாகசாலை அமைக்கப்பட்டு அதிகாலை 4 மணிக்கு 12 கால யாக பூஜைகளானது நடத்தப்பட்டன. கடலில் இருந்து எடுக்கப்பட்ட புனித நீர் திருப்புகழ் மற்றும் கந்தர் அனுபூதி பாராயணத்துடன் யானை மீது ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு சண்முக விலாச மண்டபத்தில் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில இருந்து கும்பங்கள் கோயில் கோபுர விமான கலசங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டது. சரியாக காலையில 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள்ள ராஜகோபுரத்தின் 9 கலசங்களுக்கு புனித நீரானது ஊற்றப்பட்டு மூலவர் சண்முகர், வள்ளி தெய்வானை, பெருமாள், நடராஜர் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகமானது கோலாகலமாக நடைபெற்று இருந்ததுங்க. வேத மந்திரங்கள் முழங்க அனைத்து கோபுரங்களிலுமே புனித நீரானது ஊற்றப்பட்டு இருந்தது. மேலும் பக்தர்களுக்கு ட்ரோன்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா புனித நீருமே தெளிக்கப்பட்டு இருந்தது. குடமுழுக்கு விழாவையொட்டி இன்றைய நாள், அதாவது ஜூலை 7ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையும் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டு இருந்தது. இதனால பள்ளி, கல்லூரிகள், மாநில அரசு அலுவலகங்கள் இயங்காது. இதனையொட்டி நேற்று இரவே வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து குவிந்து இருந்தார்கள். கோவில்கள் முழுவதுமே வண்ண விளக்குகளால பக்தர்களுடைய அலைகளால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரகாசமாக காட்சியளித்து இருந்தது. இந்த காட்சிகளை பார்ப்பதற்கே பார்த்தீங்கன்னா கோடி கண்கள் தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் HCL நிறுவனம் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை ஆகியவற்றின் நிதியில மொத்தம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 300 கோடி செலவுல திருப்பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு இருந்தது. பக்தர்கள் நெருக்கடியின்றி விழாவை காண கடற்கரை தடுப்பு வேலிகள், மின் விளக்குகள், கண்காணிப்பு கோபுரங்கள் மற்றும் 70 இடங்கள்ல LED திரைகள் அமைக்கப்பட்டு இருந்தது. மேலும் புனித நீரை பக்தர்கள் மீது தெளிக்க ட்ரோன் வசதியும் ஏற்படுத்தப்பட்டு இருந்தது. மேலும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடுகளானது செய்யப்பட்டு இருந்தது. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேக விழாவை பார்த்தீங்கன்னா 3 IAS அதிகாரிகள் குழு கண்காணித்து வருகிறார்கள். 6000 போலீசார், 30 காவல் உதவி மையங்களை அமைத்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டும் இருக்காங்க. 1000க்கு 1000 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா CCTV கேமராக்கள் மற்றும் ட்ரோன்கள் வாயிலாகவும் போலீசார் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்காணித்தும் வந்து இருந்தார்கள். ஸோ இப்படி எல்லா வசதிகளுடன் கோலாகலமாக பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு விழாவானது சிறப்பாக நடைபெற்று இருந்தது. அந்த காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்முடைய வீடுகளிலேயே இருந்து மனம் குளிர மன அமைதியோடு முருகப்பெருமானை நினைத்து கொண்டு நாம இந்த காட்சிகளை பார்த்துட்டு வந்தோங்க.
இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு மனதளவில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதே போல எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஒரு அபூர்வமான நிகழ்வுல இன்றைய நாள் நேரடியாக கலந்து கொண்டு இருந்தீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த வித கோவிலாக இருந்தாலும் கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா 3 முறை நிச்சயமாக கழுகானது வலம் வருவதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்து இருந்திருப்போங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா காலம் காலமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. எங்குதான் அந்த கழுகானது இருக்கும் அப்படின்னே தெரியாதுங்க. ஆனால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த கோபுரத்தினுக்கு 3 முறை பார்த்தீங்கன்னா வட்டமடிச்சு விடுங்க. அதே போல தான் பார்த்தீங்கன்னா கோவில்களில் பார்த்தீங்கன்னா தீமிதி பெருவிழா இருக்கு இல்லையா, அப்போதுமே பார்த்தீங்கன்னா எங்கிருந்து தான் அந்த கருடன் வராரு அப்படின்னே தெரியாதுங்க. வந்து நமக்கு ஒரு 3 முறை வட்டமடிச்சுட்டு காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிறப்பான விஷயமே பார்த்தீங்கன்னா நடைபெறுங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா புராண கதைகள்ல சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னா பழங்காலத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா இது தொடர்பான விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்குங்க. அதாவது கும்பாபிஷேகம் இது போன்ற சிறப்பு பூஜைகள் யாகங்கள் எல்லாமே நம்ம முறைப்படி செஞ்சிருக்கோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய முழுமையான ஆசிர்வாதம் அதுல இருக்கு. முருகப்பெருமான் நம்முடைய முழுமையான பூஜைகளை ஏற்றுக்கொண்டார், எந்தவித குறைவுமே இல்லை. இனி உங்களை எல்லா வகையிலையுமே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நான் நின்று காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்வதற்கு ஏற்பதான் பார்த்தீங்கன்னா இப்படி கழுகானது வட்டமிடுவதாக ஒரு ஐதீகமும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. அதாவது பூஜைகளை ஏற்றுக்கொண்டதுன்னா இது போன்ற ஒரு அற்புதமான செயலானது அந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இந்த thiruchendur murugan கோவில்லையுமே பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெற்ற போது இந்த ஒரு அற்புதமான கழுகானது வட்டமிட்டு இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காட்சிகளை ஒரு சிலர் பார்க்கல அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணியும் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இந்த காட்சிகளை பார்த்தது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா பரவசத்தை ஏற்படுத்தி இருந்தது. சாட்சாத் அந்த முருகப்பெருமான் தான் இப்படி கழுகு ரூபத்துல வந்திருக்காரோ என்பது போன்ற பல விஷயங்களானது மனதுல பார்த்தீங்கன்னா தோன்றி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு எல்லாம் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க. பொதுவாகவே முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே பிடித்த கடவுள் அப்படின்னே சொல்லலாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான ஸ்தலமாக இந்த thiruchendur murugan கோவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் அப்படின்னு சொன்னாவே ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்பு பிரசித்தி பெற்றது அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த கோவில்ல தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷத்துக்கு அப்புறமேட்டு தற்போது கோலாகலமாக பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக விழாவானது இன்று நடைபெற்று இருந்ததுங்க. எது என்னவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோபுரங்களின் மீது புனித நீர் ஊற்றப்படுகின்ற இந்த காட்சிகளை பார்ப்பதற்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்முடைய வீடுகளில் இருந்தே பார்த்துட்டு வந்தோங்க. இந்த ஒரு அருமையான காட்சிகளை மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இன்றைய நாள் வீடுகளிலேயே இருந்து மனதார பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய முழுமையான பரிபூர்ணமான ஆசிர்வாதத்தை இந்த காட்சிகளை பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பெற்றுக்கொண்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை அடையட்டும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.